நிறைய பேருக்கு ஸ்பிரிச்சுவலா இல்லாதவனு கூட பரவாயில்ல இந்த ஸ்பிரிச்சுவலா இல்லாதவன் லவ் பண்ணி எல்லாம் கல்யாணம் பண்றான்ல அவன்லாம் கூட பண்ணிட்டு கடைசி வரைக்கும் அதோடய இருந்துடுறான் அவன் நினைச்சுக்கிறான் இதா நமக்கு கொடுத்தது நம்ம தான் தேடி கண்டுபிடிச்சோம் நம்ம தான் கூட்டிட்டு வந்தோம் நம்ம அப்பா அம்மா பார்த்து வச்சாங்க நான் நான் இருக்காம்ல பண்ண பிறகு இவனுக்கு ஒரு டவுட் வருது என்ன வருது தெரியுமா ஒருவேளை தேவ சுத்தம் இல்லையோ அவனுக்கு தேவ சுத்தமே தெரியாது நான் பிலிவருக்கு இவருக்கு தேவ சுத்தம் தெரியுது இல்ல ராங்கா வேலை செய்யுது திருமணம் ஆகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் நீங்க வேணா யோசிக்கலாம் நீங்க கிதியோன் மாதிரி பணி வெளியே பெய்யட்டும் தோல் மேல் பெய்ய வேண்டாம் மேலே பெய்யட்டும் வேற எங்கயும் பெய்ய வேண்டாம் ஆண்டவரே வெளியே கூட பெய்ய வேண்டாம் உள்ளே பையட்டும் ஏன் பெய்யட்டும் எவ்வளவு வேணா கேட்டுக்கோங்க அது உங்க இஷ்டம் ஆச்சா வேலை முடிஞ்சு இதுக்கப்புறம் வேற பேச்சு கிடையாது யோசிக்கிறதுக்கே இடம் இல்லை அவ்வளவுதான் கர்த்தர் ஒரு தடவை முடிச்சாச்சுன்னா முடிஞ்சிச்சு சரி தேவசித்தம் இல்லாம பண்ணிட்டேன் என்ன பண்ணணும் பண்ணிட்டல நீ கடைசி வரைக்கும் காத்துரு அதை சரி பண்ணி கொடுக்க கத்தர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார் நம்ம ஒருவேளை நீங்க தேவசித்தாமே பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க நான் எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் தேவசித்தோட பண்ணாங்கன்னு சொல்லல பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க அதை சரி பண்ணி கொடுக்க கத்தர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார் பிச்சுக்கிட்டு போன மட்டும் நினைக்கவே கூடாது அவ்வளவுதான் ஒன்னு ரெண்டு காரணங்கள் இதுல சொல்லியிருக்கிறார் பைபிள்ல சொல்லி அந்த காரண முகாந்திரத்தினால் ஒழிய மிச்சம் எந்த ஒரு காரியத்துக்கும் போகணும்னு செய்ய என்ன செய்யக்கூடாது யோசிக்கவே கூடாது இல்லைண்ணே இது எனக்கு ஏத்த மாதிரி இல்ல மினிஸ்ட்ரிக்கு ஒத்து வரல சிலர்லாம் மினிஸ்ட்ரி பண்ணும்போது போது சொல்றான் இல்லனே அவசரப்பட்ட பண்ணிட்டோம் இன்னைக்கு அந்த மினிஸ்ட்ரிக்கு அது ஒத்தே வரமாட்டேங்குது ஒத்து வராது ஒத்து வராது நான் ஒரு பையனுக்கு சொன்னேன் ஒரு பையன் வந்து என்கிட்ட சொன்னான் அண்ணே நான் ரசிக்கப்படுறதுக்கு முன்னாடியே கல்யாணம் பண்ணிட்டனே லவ் மேரேஜ் பண்ணிட்டேன் ஒரே உபத்திரம்னே இப்ப மினிஸ்ட்ரிக்கு எல்லாம் வந்துட்டேன் அது மினிசிக்கு ஒத்துரமானது இப்ப என்ன செய்யணும்னா ஒண்ணும் பண்ண முடியாது தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை